கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது இதில் இக்கல்லூரியில் முன்பு பயின்ற மூன்றாயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவர்கள் சந்தித்துக் கொண்டு தங்களது பழைய கல்லூரி வாழ்க்கையை நினைவு கூர்ந்தனர் கோவை சரவணம்பட்டி பகுதியில் உள்ள கேஜி கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் முன்னாள் மாணவர்கள் சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது ரீவைண்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எனும் தலைப்பில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் கல்லூரியின் மாணவர் நல முதன்மையர் பூவலிங்கம் வரவேற்புரை ஆற்றினார் தொடர்ந்து கேஜி எல் கல்வி நிறுவனங்களின் நிர்வாக அரங்காவலர் அசோக் பக்தவச்சலம் தலைமை தாங்கி முன்னாள் மாணவர்கள் மத்தியில் வாழ்த்துறை வழங்கினார் அப்பொழுது அவர் கூறியதாவது இக்கல்லூரியில் பயின்ற ஒவ்வொரு மாணவர்களையும் அறிவோடும் சமூக அக்கறையுடனும் நல்ல மனிதனாக உருவாக்கிக் கொள்ள இக்கல்லூரி ஒரு ஊன்றுகோளாக இருந்துள்ளது என்பது உங்களையெல்லாம் காணும்பொழுது தனக்கு ஏற்படுகின்றது ஒவ்வொருவரும் உங்களுக்குள் ஒரு இணைப்பை ஏற்படுத்தி இந்த உலகிற்கு ஒரு முன்னேற்றமாக அமைய வேண்டும் என கேட்டுக்கொண்டார் தொடர்ந்து கல்லூரியின் செயலர் வனிதா விழா பேரூரை ஆற்றினார் அப்பொழுது அவர் கூறியதாவது பல்வேறு துறைகளில் தற்போது பல்வேறு சாதனைகளை படைத்து வரும் இக்கல்லூரியின் முன்னாள் மாணவர்களை ஒன்றாக கல்லூரியில் சந்திக்க வைக்க ஒரு நிகழ்வை ஏற்படுத்தியதற்காக கல்லூரிக்கு முதலில் வாழ்த்துக்கள் கூறுவதாக கூறினார் தொடர்ந்து முன்னாள் மாணவர் சங்க பொருளாளர் சந்தோஷ்குமார் மாணவர் சங்க செயல்பாடுகள் குறித்த ஆண்டறிக்கை வாசித்தார் இதன் தொடர்ச்சியாக இச்சங்கத்தில் புதியதாக தேர்வு செய்யப்பட்ட மாணவர்கள் அதற்கான பதவிகளை ஏற்றுக்கொண்டனர் இதனைத் தொடர்ந்து முன்னாள் மாணவர்களை மகிழ்ச்சிப்படுத்தும் வகையில் பின்னணி பாடகர்கள் அரவிந்த் சீனிவாஸ் ரேஷ்மா ஷியாம் ஆகியோர் இசை நிகழ்ச்சி நடைபெற்றது இறுதியாக கல்லூரியின் முதல்வர் ரத்னமாலா நன்றியுரை கூறி விழாவை நிறைவு செய்தார் விழாவிற்கான ஏற்பாடுகளை கல்லூரியின் தலைமை நிர்வாக அதிகாரி அரவிந்த் குமார் ராஜேந்திரன் மற்றும் துறை தலைவர்கள் பேராசிரியர்கள் முன்னாள் மாணவர்கள் செய்திருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது